Angel numbers plus positive numbers இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே ஒருத்தவங்க வாழ்க்கையில் 100% மேலே தூக்கி விட்டுருக்கு. இது எல்லாம் முதல் தரமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சைஃபர். சொல்ல நினச்சிட்டு இருக்காங்க முட்டை தானே அப்படின்னு நினைப்பாங்க. அந்த முட்டைக்கு தான் பல கோடி நன்மைகள் இருக்கிறது. இந்த 1 2 இருக்குது பார்த்தீங்கன்னா 1 2 இதுக்குள்ளே ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. அதை எப்படி யூஸ் பண்ண போகிறோம்? லோன் சம்மந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய ஃபினான்ஸ் எங்கேயாவது மாட்டிக்கிட்டு இருக்குது, இல்லை ஃபினான்ஸ்க்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, இல்லை பணத்தட்டுப்பாடுகள் இருக்கிறது, இல்லைன்னா ரொட்டேஷன் இல்லவே இல்லை, வந்தாலும் தங்க மாட்டேங்குதுன்னு இப்படி சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் எண் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்கேன், அது உலகம் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்னு சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது செலவு இருக்க போதா உங்களுக்கு? ஏதாவது லட்சக்கணக்கில் போட்டு ஏமாற போகிறீங்களா? இதை சொல்கிறதுனால ஏதாவது எங்களுக்கு பெரிய அளவில் ஏதாவது வந்திருக்கா? இல்லவே இல்லை. எல்லாரும் நல்லா இருக்கட்டும் என்பதே பரிகாரம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
Life tuner நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Mayansenthil. இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பேச போகிறோம். என்றைக்குமே பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் பற்றி ஒரு இந்த வாரமாக பேசிட்டு வந்துட்டு இருக்கிறேன். So angel numbers plus positive numbers இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே ஒருத்தவங்க வாழ்க்கையில் 100% மேலே தூக்கி விட்டுருக்கு. நியூமராலஜி அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இது மிகப்பெரிய ஒரு பவர் பாயிண்ட். பார்த்தீங்கன்னா 100 நம்பர்ஸ் அப்படின்னு நினைக்கிறோம். அதோட ஒன்றோட ஒன்று கனெக்டிவிட்டி, அது எத்தனையோ லட்சம் கோடி மில்லியன் இப்படி தொடர்ந்து போயிட்டே இருக்கு இல்லையா? ஒன்றோடு ஒன்று கனெக்டிவிட்டி, இது எல்லாம் முதல் தரமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சைஃபர். சொல்ல நினச்சிட்டு இருக்காங்க முட்டை தானே அப்படின்னு நினைப்பாங்க. அந்த முட்டைக்கு தான் பல கோடி நன்மைகள் இருக்கிறது. ஏன்னா இந்த சைஃபர் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா எண்ணில் இல்லாத சக்தி, இந்த எலக்ட்ரோ ஃபீல்டை அப்படி இழுத்து வச்சுட்டு இருக்கிற ஒரு விஷயந்தான். சரி, இந்த ஃபீல்டை நம்ம எப்படி நியூரமெக்கில் ஆரம்பிக்கணும்? அடுத்து 0 1 2 3 4 5 6 இந்த மாதிரி இப்படி போயிட்டே இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா இந்த 1 2 அதான் ரொம்ப விஷயம். இந்த 1 2 இருக்குது பார்த்தீங்கன்னா 1 2 இதுக்குள்ளே ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. அதை எப்படி யூஸ் பண்ண போகிறோம்? 100% இதை வந்து நீங்கள் செய்து பார்க்கலாம். படிப்படியாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையும். பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், லோன் சம்மந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய ஃபினான்ஸ் எங்கேயாவது மாட்டிக்கிட்டு இருக்குது, இல்லை ஃபினான்ஸ்க்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, இல்லை பணத்தட்டுப்பாடுகள் இருக்கிறது, இல்லைன்னா ரொட்டேஷன் இல்லவே இல்லை, வந்தாலும் தங்க மாட்டேங்குதுன்னு இப்படி சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் இந்த எண் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் கூட ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். அதாவது இந்த எண்ணுக்கான விஷயம் கிடையாது, ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். ஒரு நம்பர் ஒன்று இருக்குது. நல்ல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபோன் சக்க ஃபோடு போடுச்சு, எல்லார் கையிலையும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஃபோன் தான் 1100 நோக்கியாவில் போட்டாங்க. இந்த 1100ங்கிற அந்த நம்பருக்கு தான் வேல்யூ. என்ன உலக புகழ் எங்கெங்கெல்லாம் இருந்துச்சு, எல்லார் கையிலையும் இருக்கும். பெரிய பெரிய ஃபோன் வச்சுருப்பாங்க, அந்த ஃபோன் பத்திரமா வச்சுருப்பாங்க எல்லோரும். பேட்டரி பேக்கேஜ்னு சொல்லுவாங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கும், ரேடியேஷன்லாம் சொல்லுவாங்க, அது எல்லாமே. இன்றைக்கி ஃபோன் அப்படின்னாக்கா அந்த 1100 எல்லாரும் அனுபவித்த ஒரு விஷயமா இருக்கும். ரெண்டாவது அது யாருமே குறை சொல்லாத ஒரு ஃபோனும் அதுதான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான நம்பர் வேல்யூ அதுவாக அமைஞ்சது பார்த்தீங்களா, 1100.
அது சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ நான் சைஃபர் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த சைஃபர், இந்த 1 அண்ட் 2, இந்த 3க்குள்ளே தான் அடங்கி இருக்க ரகசியம். இதை எப்படி கொண்டு போகிறோம் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா ரிசர்ச் சொல்லுது. நமக்குள்ளே ஒரு ஆற்றல் இருக்கும், அது பேராற்றலாக கொடுக்கக்கூடியது. நம்மள்ட்ட ஒன்று இருக்கும், அது 10 மடங்காக பெருக்கிறது. நம்மக்கிட்ட ஒரு பெரிய ஆசை இருக்கும், அதை அத்தனையுமே ஆசைப்படு அப்படிங்கிற மாரி அதை நடத்தி கொடுக்கறதுக்கான நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா 0. இது எதோட எது செய்கிறது அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்போ நம்ம 2 நம்பர் பற்றி பேச போகிறோம். ஒன்று 1100 நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, அதே நம்பர், கோட் நம்பர். அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், பணம் வரவுக்கான, அதாவது ஸ்ட்ராங்க்கான, எண்ணத்திற்கான அப்படின்னு யூஸ் பண்ணலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா 112211. இது வந்து பார்த்திங்கன்னா வர வைக்கிறதுக்கான விஷயம். உங்கள்கிட்ட பண தட்டுப்பாடு இருக்குது, எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நான் பார்த்திங்கன்னா என்னுடைய எவ்வளோ முயற்சி பண்ணுறேன், நான் ஃபேமஸே ஆகலை, என்னுடைய வியாபாரம் விருத்தியே ஆகலை, எனக்கு வந்து என்னன்னே தெரில, நான் எஃபர்ட் பண்ணுறேன், ஆள் பலம் இருக்குது, பண பலம் இருக்குது, ஆனால் நான் விருத்தி ஆகவில்லை. இந்த விருத்திங்கிற வார்த்தை தான் இங்கே முக்கியம். அதுக்கு தான் 1100. இதுக்கு என்ன பண்ணுறோம், 2 இலை எடுத்துக்கோங்க. என்ன இலை எடுத்துக்கிறீங்க? பிரியாணி இலை 2 எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அது பிளாஸ்டிக்காக இருக்கட்டும், ஆனால் இரும்பாக இருக்கக்கூடாது. பீங்கானாக இருக்கலாம், கண்ணாடியாக இருக்கலாம். 2 இலை நல்லா தெளிவாக எடுத்துக்கோங்க. இதை மூட நம்பிக்கைன்னு தயவுசெய்து நினச்சிடாதீங்க. இது ஒரு எனர்ஜி. எண்ணமும் எழுத்தும் ஆக்கமும் நீங்கள் செய் முறையில் தான் இருக்குது, நம்பிக்கையில் தான் இருக்குது, நம்பிக்கையிலும் செய்முறை தான் இருக்குது. ஏதோ செஞ்சு பார்க்கணும் கடமைக்கெலாம் இது வேலை செய்யாது. உங்களுடைய ஆசைக்கும் மூளைக்கும் உங்களுடைய ஆற்றலுக்கும் சொல்லுவாங்களே, கண் பார்க்க கை எழுதும் அப்படின்னு சொல்லுவாங்க. மெய்யெழுத்தில் உன் கையெழுத்து இருக்கிறது, உன் எழுத்து தலையெழுத்து எல்லாம் உன் மூளையில் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த பிரெயின் பவர் தான் இப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு எனர்ஜி, ஒரு வாசம், ஒரு வேஷம் ஒன்று இருக்கணும். அதான் அந்த ரீசன் டாக்கில் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். என்ன வேஷம் போடுறீங்க, இந்த இல்லை என்ன வேஷம்னா நீங்கள் எடுத்துக்கொண்ட அந்த வேஷம். மனித பிறவியில் நீங்கள் என்ன இப்போ வேஷம் போட்டுட்ருக்கிறீங்க, என்ன கலரில் இருக்கீங்க, என்ன கொண்டு போகிறீங்க அப்படிங்கிறதுக்கு தான் ஒரு எனர்ஜி இருக்குது. ஸோ அந்த கலர்ஸ், எனர்ஜி, இது எல்லாமே ஒரு பூஸ்ட் அண்ட் பூட்டாக இருக்கணும். அதுக்கு தான் இப்போ சொல்கிறேன், ஒரு பாக்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அந்த பே லீஃப்னு சொல்லுவாங்க. அவ்வளோ முக்கியமான ஒரு எனர்ஜி. தன்னையும் பாதுகாக்கும், அடுத்தவங்களையும் பாதுகாக்கும், எனர்ஜி ஆக்கி கொடுக்கும். என்ன நினைக்கிறோமோ அதை பிரபஞ்சத்துக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் கேட்டிங்கனாக்கா இந்த bay leaf tree, bay leaf, bay பூ, இப்படி இருக்க அந்த பேயில் இருக்கக்கூடிய ஃப்ளவர், இதெல்லாம் அவ்வளோ நல்லது. ஆரோக்கியம், வைத்தியம், எல்லா சக்ஸஸையும் கொடுக்கக்கூடியது தான். இன்றைக்கி அந்த கிராம்பை தூக்கி பேக்கெட்டில் வச்சுட்டு போனால் எல்லாம் நடக்கும். பே லீஃப் பேக்கெட்டில் வச்சு சும்மா வச்சுட்டு போனாலே நடக்கும். அதுதான் சொல்கிறேன். 2 இலை எடுத்துக்கோங்க, நல்ல இலையாக எடுத்துக்கோங்க, கிளியாமல் எடுத்துக்கோங்க, நல்லா பெரிய லீஃபாக எடுத்துக்கோங்க. அதில் என்ன பண்ணுறோம், 11 22 11 எழுதிட்டு எனக்கு பணம் வர வேண்டும், எனக்கு எவ்வளோ பணம் வேணும் கூட எழுதிக்கோங்க, தப்பு இல்லை. ஆனால் 11 22 11 இந்த நம்பர் பணம் வரவுக்கு ஒன்று எழுதி வச்சிட்டோமா. அடுத்தது அதை நிறுத்தி அது பெருகணும் இல்லையா, எல்லா இடத்துக்கும் உங்கள் ஸ்தாபனம் போகணும் இல்லையா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாத்துக்கும் போகணும் இல்லையா, அங்கே தான் 1100. நான் ஒரு விளக்கமாக சொல்லிட்டேன், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்கேன், அது உலகம் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்னு சொல்லியிருக்கேன். ஆக மொத்தத்தில் நிறுத்தி உங்களுடைய விருத்தியை கொடுக்கக்கூடிய விஷயம் தான் 1100. வர வைக்க வேண்டிய விஷயம் 11 22 11.
இதில் தான் சக்ஸஸ் நிறையா இருக்குது. இங்கே ஏதோ டப்பாவில் போட்டு எழுதிக்கோங்க. அதில் உங்கள் ஃபோட்டோ போட்டு வச்சுக்கலாம். அந்த டப்பாவில் உங்களுடைய ஃபேர்ம், உங்களோட கம்பெனி பேர் எழுதி வச்சுக்கலாம். உங்களுடைய பிள்ளைங்களோட பேர் எழுதி வச்சுக்கலாம். ஹெல்த், வெல்த் எல்லாத்துக்குமே. ஆக மொத்தத்தில் ஃபேமிலி ஃபோட்டோஸ் உள்ளே போட்டு வச்சுக்கோங்க. பணம் போட்டு வச்சுக்கோங்க. காயின்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. என்ன வேணாலும் போட்டு வச்சுக்கோங்க. எது விருத்தியாக வேண்டுமோ, எது வர வேண்டுமோ அதையும் மைண்டில் எழுதி போட்டு வச்சுக்கோங்க. ஒரு ப்ராஜெக்ட் வச்சுருக்கீங்க, அதை எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து எக்ஸாம் எழுத போகிறீங்க, 12th exam போடணும், நல்லா மார்க் எழுதணும், எழுதி வைங்க. நல்லா படிக்கணும். எனர்ஜிக்காக மட்டும்தான் நான் சொல்லிக்கிட்டே வந்துட்டுருக்கிறேன். படிப்பு முக்கியம். நான் எழுதி போட்டுட்டு சும்மா படிக்காமல் இருந்தாலும் பண்ண முடியாது. பட் நீங்கள் எனர்ஜியாக இருக்கிறதுக்கு இது யூஸ் ஆகும். நல்லா படிக்கிறதுக்கு இது யூஸாக இருக்கும். பிரிஸ்காக இருக்கிறதுக்கு யூஸ் ஆகும். உங்களுக்கான எனர்ஜியை இது கொடுக்கும். எனர்ஜி தான் கொடுக்கும். நீங்கள் எனர்ஜெட்டிக்காக போக வேண்டியது உங்களுடைய கடமை. இது படிக்கிறதுக்காக மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும். ஏன்னா இன்றைக்கி படிக்கிற பசங்களுக்கு நான் ஒரு தப்பான ஒரு விஷயம் இன்ஸ்பிரேஷனாக இருந்துடக்கூடாது. அதுக்கு தான் உங்களுக்கு எனர்ஜிக்காக மட்டும்தான் பேசக்கூடாது. அதாவது பரிகாரம் எல்லாமே எனர்ஜி தான், அதை புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இந்த பாக்ஸில் உள்ளே போட்டு வச்சிடறோம் இல்லையா, அவ்வளோதான். அதை பாட்டி விட்டுட்டுங்க. கொஞ்சோண்டு எனர்ஜிஸ்க்கு பச்சை கற்பூரம் உள்ளே போட்டுங்க. பச்சை கற்பூரத்தோட வேலை என்ன? எது எழுதுகிறோமோ அதை 10 மடங்காக சக்தியை மூட்டும். அப்போ பாருங்கள், power is a bay leaf, அதாவது பிரியாணி இலை பவர், சூப்பர் பவர் கொடுக்கறது பச்சை கற்பூரம். உங்களுக்கு என்ன வேணுமோ எழுதி வைங்க, உங்கள் ஃபோட்டோ போட்டு வைங்க. சிக்காக இருக்காங்களா ஒருத்தவங்க, அவங்களுடைய ஃபோட்டோ போய்ங்க, சீக்கிரமாக க்யூர் ஆவாங்க அவங்களுக்கு. ஏன்னா எனர்ஜி அவங்களுக்கு பாஸ் ஆகும். ஸோ இது வந்து ஒரு எனர்ஜியை வந்து சயின்டிஃபிக்கலாக பாருங்கள், எனர்ஜியாக பாருங்கள். ஆனால் சொல்வாக்கும் செல்வாக்கும் மிக மிக முக்கியமானது. நம்பிக்கை ரொம்ப முக்கியம், சரணாகதி ரொம்ப முக்கியம். இதில் ஏதாவது செலவு இருக்க போதா உங்களுக்கு? ஏதாவது லட்சக்கணக்கில் போட்டு ஏமாற போகிறீங்களா? இதை சொல்கிறதுனால ஏதாவது எங்களுக்கு பெரிய அளவில் ஏதாவது வந்திருக்கா? இல்லவே இல்லை. எல்லாரும் நல்லா இருக்கட்டும் என்பதே பரிகாரம். ஆக பாக்ஸ் அது பிளாஸ்டிக்காக இருக்கலாம், பிங்கானாக இருக்கலாம், இரும்பு மட்டும் இல்லாமல் இருக்க வேண்டும். அதில் ஃபஸ்ட்டு நீங்கள் எழுத வேண்டியது பணம் வரவுக்கு, உங்களோட பிரச்சனைகள் எதுவாக தீர்ந்து முக்கியமானது வரப்படுறதுக்கு 112211 இந்த நம்பர், அது ஒன்று இலையில எழுதி வச்சிடறோம். திருப்பியும் சொல்கிறேன், அதை நிறுத்தி நிலைநிறுத்தி உங்களுடைய எக்ஸ்பேண்ட் பண்ணணும்ல எனர்ஜி ஃபுல்லாக ஸ்ட்ரென்த்தாக, அதுக்கு என்ன பண்ணுறோம்? அதுக்கு தான் 1100. எங்கேயோ கொண்டு போயிடும் உங்களை இந்த நம்பர். இதை எழுதி வச்சுக்கோங்க. இது ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இந்த 1100வை நீங்கள் உங்களுடைய ஸ்தாபனம், உங்களுடைய எழுத்துக்கள், இல்லை உங்களுடைய இதில் எதையாவது சேர்த்துக்கலாம். அந்த வெறும் எழுதி அந்த இலையை எடுத்து பர்ஸில் வச்சுக்கலாம். மூவிங்கில் கூட தனியாக வச்சுக்கோங்க. நான் ஒரு பேக்கிங் ஒரு டைனமோ மாதிரி வீட்டிலே வச்சுக்கோங்க போதும். அதுக்கு ஒரு எனர்ஜி சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கும். இது ஒன்று. இல்லை இது வந்து நீங்கள் நான் தனியாக எழுதி நான் பேக்கெட்டில் வச்சுக்கிறேன், பர்ஸில் வச்சுக்கிறேன், ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிறேன், பத்திரமா வச்சுக்கிறேன், இல்லை என்னுடைய கல்லாப்பட்டியில் போட்டு வச்சுக்கிறேன், என்ன வேணாலும் பண்ணி வைங்க. எத்தனை வேணாலும் இதுக்கப்புறம் ரிப்ளிகா மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு டைனமோவை செஞ்சு வச்சுட்டு மீதி எல்லாமே செஞ்சு வச்சுக்கோங்க. மிக அற்புதமான ஒரு பதிவுன்னு இதை நான் சொல்லுவேன் எத்தனையோ விஷயத்தில். ஏன்னா எத்தனை பேர் லைஃப்பை இது வந்து மாற்றி அமைக்கும் தெரியுங்களா? இந்த சின்ன பரிகாரம். நம்பணும், சரணாகதி இருக்கணும். அப்போது இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இது connected with your brain, connected your fingers, connected your heart, connected with Extreme power point. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் வீட்டில் நிம்மதி இல்லையா? நீங்கள் செய்யும் வியாபாரத்தில் முன்னேற்றம் இல்லையா? வாழ்க்கை முழுவதும் போராட்டமாக இருக்கிறதா? இதற்கான தீர்வு மந்திராலயம் டிவைன் ஷாப்பில் உள்ளது. எங்கள் மந்திராலயம் தெய்வீக சாம்ராஜ்யத்தில் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், வாஸ்து பொருட்கள், ருத்ராட்சம், ஸ்படிக மாலைகள் என அனைத்து விதமான தெய்வீக பொருட்களும் கிடைக்கும். ஒவ்வொரு பொருளும் உங்கள் வாழ்வில் நேர்மறை ஆற்றலை கொண்டு வரக்கூடியது. பொருட்கள் மட்டுமல்ல, நம்பிக்கையும் உங்கள் வெற்றியும் தான் எங்கள் சிறப்பு. சென்னையில் உள்ள வளசரவாக்கத்தில் உள்ள எங்கள் கடைக்கு உடனே வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதுதான் எங்கள் இலக்கு. மந்திராலயம், இது தெய்வீக சாம்ராஜ்யம்.
மந்திராலயம்.